நாள் என் செய்யும் இனைதான் செய்யும் என நாடி வந்த கோழியின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ஸ்பிரிச்சுவல் ஜோஜிரப் டிவி நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் உங்கள் அத்துணை வேர்களுக்கும் எங்களது ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் பாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஜன ஜனவரி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க இந்த வாரம் முழுவதும் தேய்பிரை நாட்களை விருச்சக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு செவ்வாய் பகவான் இரண்டாம் இடத்தில் குரு பார்வையில் இருக்கிறார் ராசிநாதன் நல்லவன் நல்ல இடத்துல இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு ராசியை சனி பகவான் பார்க்குறார் இந்த வார ராசியை சனி பகவான் பார்க்குறாருன்னு சொன்னால் உங்களுக்கு என்ன அப்படின்னா கொஞ்சம் டென்ஷனாக இருப்பீங்க பரபரப்பாக இருப்பீங்க மந்திச்சூட்ட மாதிரி இருப்பீங்க ஒரு சிலருக்கு தேக ஆரோக்கியத்தில் ஒரு குறைவு ஏற்படலாம் இருந்தாலும் ராசிநாதன் ரெண்டாம் இடத்தில் குரு பார்வையில் இருந்தால் தேக ஆரோக்கியம்னு சொல்லணும் பட் ராசியை சனி பார்க்குறதால சில பி பின்னடைவு கூட இருக்கலாம் பட் இருந்தாலும் ஏழைக்குடைய சுக்கரன் ராசியில் வந்து அமர்ந்து ஏழாம் இடத்தை பார்ப்பதால் கணவன் மனைவி ஒற்றுமை குடும்பத்தில் அமைதி நிம்மதி சந்தோஷம் குதூகலம் நல்ல பணவரவு பொருள் வரவு வாக்கு சாதுரியுடைய இந்த ராசி அன்பர்கள் ஆசிரியர் பெருமக்கள் பேராசிரியர்கள் இலக்கியவாதிகள் சொற்பொழிவாளர்கள் மற்றபடி ஜோதிட அறிஞர்கள் எல்லோருக்குமே இந்த வாரம் நீங்கள் நினைக்கிறத சாதிக்க முடியும் நீங்கள் எதை பேசினாலும் அது பெரிய லெவலில் ரீச் ஆகக்கூடிய வாக்கு பலிதம் ஏற்படும் அப்படின்னு சொல்லணும் இந்த நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார் அர்தாஷ்டம சனி அப்படின்றதால சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனம் வைத்திருள்வாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னொருள் தாத்தா இந்த சுலோகத்தை சொல்லிட்டு அதாவது சனி பகவானுக்கு தனி சன்னதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்துட்டு என்னென்ன தீபம் சனிக்கிழமை தோறும் இட்டு வாருங்கள் ஓரளவுக்கு உங்களுடைய தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லா ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும் மற்றபடி வண்டி வாகனங்களை வச்சு பழுப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு சவாரிகள் கிடைக்கிற மாதிரி கிடைக்கும் ஆனால் காஜில் நின்று போய் பழுதாகி அது மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்குது வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவு போடும் வழக்கமாக பார்த்தீங்கன்னா ஒரு அமௌண்ட்டு ஒதுக்கி வச்சிருப்பீங்க ஒரு மாதம் போகிறா ஒரு ஐயாயிரரூபா வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ்னால் இந்த வாரமே செலவாயிடும் ஐயாயிரம் ரூபாயும் பத்தாது அப்போ எது முக்கியமோ அதை இப்போ மீதி இருக்கிற நம்ம மூணு வாரம் என்ன பண்ண போகிறீங்க அப்போ என்ன பண்ணுங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க எது ரொம்ப முக்கியமோ அதை மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு உங்களுக்கு பிபி சுகர் எகிராமல் டென்ஷன் எதுவும் இல்லாமல் ரொம்ப நல்ல நிலையில் நீங்கள் அனுசரித்து போகக்கூடிய நிலை வரும் அதே நேரத்தில் தாய்க்கு கூட தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை அவங்களுக்கு உடம்பு முடியாமல் போகலாம் மற்றபடி படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஒரு சோம்பேடித்தன்மை ஒரு ஸ்லாக்னஸ் இருக்கும் தன்மை இருக்கும் அதனால் கொஞ்சம் அதிகப்படியாக படிக்க முயற்சியில் இறங்க வேண்டும் அஞ்சில் ராகு இருக்கிறார் பூர்வீக சொத்துல ஏதாவது லிட்டிகேஷன் வரலாம் பிரச்சனைகள் வரலாம் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு கூட வரலாம் மற்றபடி உங்களுக்கு ஆறில் குரு ஊரில் பகைன்னு சொல்லுவாங்க எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேஸ் இதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும் சொந்த தொழில் செய்ப செய்யும் அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ராகு பகவானும் குரு பகவானும் உங்களை வெளிநாடு அனுப்பி வைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது இந்த ஜனன காலத்தையே புத்தி இப்போது வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தால் இப்போ நீங்கள் நிச்சயமாக களம்புறதுக்கு இந்த ராகுவும் குருவும் கோச்சார ராகுவும் குருவும் துணை நிற்பார்கள் அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி ஏழாம் இடத்தை ஏழாம் இடத்து அதிபதி சுக்கரன் பார்க்கிறார் கலைத்துறை சினிமா துறை அதாவது கேமராவுக்கு முன்னாடி நின்று வேலை பார்க்கும் கலைஞர்களும் சரி கேமராவுக்கு பின்னாடி நின்று வேலை பார்க்கக்கூடிய கலைஞர்களுக்கும் சரி இந்த வாரம் ஒரு பொக்கிஷமான ஒரு வாரம் அதிகமாக முயற்சி தேவைப்படுது அதிகமாக உழைப்பு தேவைப்படுது ஆனால் நல்ல ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும் நல்ல ஒரு சம்பாத்தியம் கிடைக்கும் அதில் ஒன்றும் எந்த குறையும் கிடையாதுங்க தொழில் உத்தியோகம் இந்த வாரம் வழக்கத்தை விட ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கும் இருந்தபோதிலும் உங்களுக்கு பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார் சனி பகவானும் பார்க்கிறார் அதிகமாக எஃபோர்ட் போட்டு உழைக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும் மன நிறைவோடு நல்ல சம்பாத்தியத்தை ப இறுதியில் மன நிறைவு ஏற்படும் நல்ல சம்பாத்தியத்தை பார்ப்பீங்க அப்போ பத்தாம் இடம் சிறப்பாக இருப்பதால் தொழில் துவங்க வேண்டும் என்று நினைக்கும் இந்த ராசியில் பிறந்த அன்பர்கள் தாராளமாக புதுசாக தொழில் துவங்கலாம் இல்லை தொழிலை வந்து நான் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறேன் இல்லை விரிவாக்கம் பண்ண போகிறேன் இல்லை இன்னொரு கூடுதலாக பிரான்ச்சும் ஓப்பன் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னாலும் தாராளமாக பண்ணலாம் தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி நல்ல சம்பாத்தியம் முன்னேற்றம் நிச்சயமாக உண்டு உத்தியோகம் பார்க்குறவங்க பார்த்திங்கன்னு சொன்னால் அதுலேயும் குறிப்பாக அந்த சனி பகவானும் பார்க்குறார் குரு பகவானும் பார்க்குறார் இந்த இரும்பு உபகரணம் இல்லாத ஒரு சின்ன லேத் ஃபேக்ட்ரியோ ஒரு பெரிய கம்பெனி வரைக்கும் பார்த்திங்கன்னா இரும்பு பயன்படுத்தக்கூடிய ஒரு நிலை அப்போது இந்த லேத் ஃபேக்ட்ரிலேருந்து பெரிய ஃபேக்ட்ரி வரைக்கும் பார்த்திங்கன்னா வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளிகளுக்கு வேலை வாய்ப்பு போ பரிபூர்ணமாக கிடைக்கும் சில நேரத்தில் ஓவ்டிஸ் கூட கிடைக்கும் நல்ல ரெவன்யூ கிடைக்கும் ரெகுலரேஷன் அதாவது நல்ல ஒரு ரெகக்னேஷனும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பும் நிச்சயமாக இருக்குது அரசு உத்தியோகம் தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டு எதிர்பார்க்கலாம் இல்லை தேவையான இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பா எதிர்பார்க்குறவங்க காத்திருந்தால் கண்டிப்பாக கிடைக்கும் ஸோ சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும் மேலதிகாரி சக ஊழியர்களுடைய ஒரு அரவணைப்பும் ஆதரவும் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு என்று சொன்னால் மிகையாகாது சந்தோஷமா வேலை பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லணும் உங்களுக்கு பதினோராம் இடத்துக்கு கேது பகவான் உங்களுக்கு நன்மைகள் செய்ய இருக்கிறார் கேது பகவான் இருக்க கொடுத்து வைக்கணும் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும் மூத்த சகோதரர் இருந்தால் அவருக்கு உங்களுக்கு ஒன்றா கருத்து வேறுபாடு வரலாம் மற்றபடி அயன சைன போகம் திருப்திகரமாக இருக்கிறது செலவினங்கள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு இந்த வாரம் செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக இது அமைகிறது மொத்தத்தில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ராசிநாதன் ரெண்டாம் இடத்தில் இருந்து உங்களுக்கு எந்த இடத்தை பார்க்குறார் பாக்கியஸ்தானத்தை எட்டாம் பார்வையாக பார்க்குறார் அற்புதங்க அப்போது பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ஜாதகருக்கு இந்த காலத்தில் இது கிடைக்கணும்னு சொன்னால் அது ஈஸிலி டு கெட்டு போராடிலாம் ஜெயிக்கத்தால் ஈஸியாக கிடைக்கக்கூடிய அமைப்பை இந்த செவ்வாய் பகவான் ஏற்படுத்தி தருவார் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள் மற்றபடி துர்கையை போற்றுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும் நிச்சயமாக இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் எண்பத்தஞ்சு விழுக்காடு கிரகங்கள் நல்லதை செய்யக்கூடிய அமைப்பு இருக்கிறது என்று சொன்னால் மிகையாகாது